அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதியில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. வட மாநிலங்களிலும் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் மேற்கத்திய அதன் மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் தொடர்கிறது. அதே வேளையில் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறு நீடிக்கிறது. மேற்கத்திய அதன் மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்களில் மூடு பனியின் தாக்கம் குறைந்துள்ளது. தமிழகத்தில் மேற்கத்திய இடையூறு அதாவது இடையூறானது அதாவது தமிழகத்தில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்கு உயரழுத்தம் காற்று நுழைகிறது. இதன் காரணமாக அதிகாலை நேரத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் கூடுதல் இடங்களில் அது கூடுதல் இடங்களில் மூடு பனியும், பிற மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் படிப்படியாக உயர அதை உயரக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அதாவது தமிழகம் அதாவது தமிழகத்தில் அதாவது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஐந்து நாட்கள் வறண்ட வானிலை தொடரும். பிப்ரவரி பதினொன்று முதல் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மழைப்பொழிவின் அதாவது மழைப்பொழிவில் தினசரி மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக தினசரி மழைப்பொழிவை பற்றி அதாவது தினசரி மழைப்பொழிவை பற்றி அறிய அது தெரிந்து கொள்ள தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்க வேண்டும். அதே சமயத்தில் வெப்பநிலை பொறுத்தமட்டில் இன்றைய தினம் அதாவது தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில், அது கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் இன்று கூடுதலாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் வெப்பநிலை படிப்படியாக உயரும். வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் ஆங்காங்கே மழை பொழியும். இலங்கையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வறண்ட வானிலை தொடரும். அடுத்த ஐந்து நாட்களுக்கு பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே மட்டுமே ஓரிரு இடம், அதாவது ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை பொழியும். ஐந்து நாட்களுக்கு பிறகு அதை மழை பொழிவு பதிவாகக்கூடும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து, அதை விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்து லாபம், அதாவது விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தெரியாத விவசாய நண்பர்களுக்கும், அதாவது தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.